வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இந்தியாவில் நடக்கும் லோக்சபா தேர்தலை அமெரிக்கா சீர்குலைக்க முயல்வதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இது சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் இது குறித்து நாம் தற்போது விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவின் சர்வதேச மத சுதந்திரத்திற்கான ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் மத சுதந்திரம் தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டும் கடந்த மே ஒன்றாம் தேதி இது குறித்த ரிப்போர்ட் வெளியிடப்பட்டது. இந்தியாவின் மத சுதந்திரத்திற்கான நிலைமையை கண்காணிக்க வேண்டும் என்று கூறப்பட்டு இருந்தது. இதற்கிடையே அமெரிக்காவின் இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக ரஷ்யா சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவாவின் பேச்சை அந்நாட்டின் அரசு ஊடகமான ஆர்டி நியூஸ் வெளியிட்டுள்ளது. அதில் இந்தியாவின் தேசிய மனநிலை மற்றும் வரலாறு குறித்து அமெரிக்காவுக்கு போதிய புரிதல் இல்லை என்றும், இந்தியாவின் மத சுதந்திரம் குறித்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா தொடர்ந்து கூறி வருவதாகவும் மரியா ஜகரோவா கூறியுள்ளார். மேலும் இது இந்தியாவை அவமரியாதை செய்யும் செயல் என்றும் அவர் கூறியுள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், இந்தியாவில் உள்ள அரசியல் சூழலில் குழப்பத்தை ஏற்படுத்தி பொது தேர்தலில் சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் என்பதே இதற்கான காரணம். இதன் மூலம் இந்தியாவின் உள் விவகாரங்களில் தலையிட அமெரிக்கா முயல்கிறது தெளிவாக தெரிகிறது என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்க அரசின் கீழ் இயங்கும் சர்வதேச மத சுதந்திரத்திற்கான ஆணையமான யுஎஸ்சிஐஆர்எஃப் இந்த ஆண்டிற்கான மத சுதந்திர ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தது. அதில் மொத்தம் பதினேழு நாடுகளில் மத சுதந்திரத்தின் நிலைமையை கண்காணிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தது. இந்த லிஸ்டில் இந்தியாவும் இடம்பெற்றிருந்தது பேசுபொருளானது. ஐந்தாவது ஆண்டாக இந்த லிஸ்டில் தொடர்ந்து இந்தியா இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. சீனா, ஈரான், வடகொரியா, ரஷ்யா, சவுதி, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுடன் இந்தியாவும் இந்த லிஸ்டில் இடம்பெற்றுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவின் மத சுதந்திரம் சூழல் மோசமடைந்தது. இந்தியாவில் ஆட்சியில் உள்ள பாஜக தலைமையிலான அரசு பாரபட்சமான தேசியவாத கொள்கைகளை வலுப்படுத்தியது, வெறுப்பு பேச்சுக்களை ஆதரித்துள்ளது. முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், தலித்துகள், யூதர்கள் மற்றும் பழங்குடி மக்களை பாதிக்கும் வன்முறை சம்பவங்களை கட்டுப்படுத்த தவறிவிட்டது. உபா தொடங்கி பசுவதை சட்டங்கள் வரை பல்வேறு சட்டங்கள் மூலம் மத சிறுபான்மையினர் கண்காணிக்கப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்படுகிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அதில் மணிப்பூர் கலவரம், காஷ்மீர் விவகாரம், கனடாவில் காலிஸ்தான் பிரிவினைவாதி கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டு என பல விஷயங்கள் குறித்த கருத்துக்களும் உள்ளன. இது பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் இதற்கு அப்போதே வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதிலளித்திருந்தது. இது தொடர்பாக அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறுகையில், இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்ட சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் பக்கச்சார்புடைய அமைப்பு. ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா குறித்து ஆதாரமில்லாத தகவல்களை வெளியிட்டு வருகிறார்கள் என்று அவர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.